ஹலோ கைஸ், இன்றைக்கி பிக் பாஸ் அக்டோபர் 10த்தோட ப்ரோமோ 1 தாங்க ரிலீஸ் ஆகிருக்கு. ப்ரோமோ 1ல் பார்த்தீங்கன்னா இங்கே பிரவீன் ராஜும் கனியும் சேர்ந்துட்டு ஒரு சூப்பரான பிளான் போடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்ஸை வந்துட்டு டீலக்ஸ் ரூம்காரங்க வேஸ்ட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு அது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அதனால அவங்க கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கணும், கிடைக்கிறதுக்கு ஃபுட்ஸ் எதுவும் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்றதை புரிய மாட்டேங்குது. அதனால அவங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுன்ட்டு குழம்புல வந்துட்டு கொஞ்சம் உப்பை வேணும்னே அதிகமாக போட்டுற போகிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் கேமரா முன்னாடி சொல்லிட்டு போயிட்டு சிக்கன் குழம்பு செய்கிறாங்க. அதில் வந்துட்டு உப்பு ஜாஸ்தியாக வந்துட்டு 2 வாட்டி போட்ட மாதிரி ஆக்ட் பண்ணி விட்டுறாங்க. சுபிக்ஷா சாப்பிட்டு ஐயோ ரொம்ப உப்பாக இருக்கே, கொஞ்சம் பார்த்து கவனமாக செஞ்சுருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆதிரை உடனே கோவமாக வந்து பேசி இது பண்ண, நீ யார் டீம் ஃபஸ்ட்டு, நீ இந்த டீமில் இருந்துக்கிட்டு அந்த டீமுக்கு இது பண்ணி பேசிகிட்ருக்க, நீ எதுக்கு வந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்ருக்க அப்படின்ற மாதிரியும் கேட்குறாரு பிரவீன்ராஜ் கோவமாக. நான் கேட்பேன், நான் இந்த வீட்டில் இருக்கிறேன், நான் கேட்க தான் செய்வேன், எதுக்கு இப்படி ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்ல உடனே பிரவீன்ராஜ் ரொம்பவே கோவப்பட்டுறாரு. ஆனாலும் ஒரு வகையில் வந்துட்டு இவங்க புரிய வைக்கணும்னு நினச்சது ரைட் தான். ஆனால் அதுக்காக உப்பு அதிகமாக போட்டு இப்போ யாருமே சாப்பிட முடியாத மாதிரி பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தப்பு தான். அப்படியும் வேஸ்ட்டாக தானே போகுன்றது என்னோட கருத்து. உண்மையிலே எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுன்றதை எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.